Hi friends, welcome to Johanna Academy. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கடைசி பத்து வருஷம் நடந்த T N P S C எக்ஸாமில் சிலப்பதிகாரம் நூலிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு தான் நம்ம விடைகள் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சிலப்பதிகாரத்தில் உள்ள காண்டங்களின் எண்ணிக்கை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மூணு. சிலப்பதிகாரம் பார்த்தீங்கன்னா மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்ட நூல். ஓகேங்களா? ஸோ அந்த மூன்று காண்டங்கள் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அடுத்தது, பெண்ணின் பெருமையை முதன் முதலாக காவிய வடிவில் உலகிற்கு உணர்த்திய நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அடுத்தது மூணாவது கொஸ்டின், குடிமக்கள் வரலாறே ஆதி காப்பியமாக தமிழ்நாட்டில் அமைந்து விளங்குகிறது. அப்படி அமைவது எந்த நூல்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி சிலப்பதிகாரம். அடுத்தது நாலாவது கொஸ்டின், கண்ணகியின் கால் சிலம்பில் இருந்தது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாணிக்கப்பரல். அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், என் காற்சிலம்பு மணியுடை அரியே இவ்வடிகளில் மணி என்பது எதனை குறிக்கும் என்பதை தெரிவு செய்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாணிக்கம். அடுத்தது நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பொதுத்தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டின் நீங்கள் போடுற விதமாக பார்த்தீங்கன்னா ஒரு பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஷெடியூல் அதுக்கப்புறம் மாடல் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க அப்படின்னா I want Tamil test batch அப்படின்னு டைப் பண்ணி nine three eight five nine five zero three double two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ எழுநூறுபா பே பண்ணி இந்த பெய்டு தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு எண்பதுக்கு மேற்பட்ட தேர்வுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வைப்பேன். அது போக பார்த்தீங்கன்னா நூறு தமிழ் டெய்லி ஷீட் பார்த்தீங்கன்னா group four Tamil syllabus wise உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இந்த எண்பது டெஸ்ட்டை ப்ராப்பராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு இந்த நூறு தமிழ் டெய்லி ஷீட்டை ப்ராப்பராக நீங்கள் ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமில் பொது தமிழ் பகுதியில் உறுதியாக நீங்கள் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வரக்கூடிய குரூப் ஃபோரில் தமிழ் பகுதியில் தொண்ணூத்தஞ்சு கொஸ்டினுக்கு மேலே ஆன்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கிறவங்க இந்த பெய்ட் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஓகே, ஆறாவது கொஸ்டின் பாருங்கள், பின் வருவனவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்க. ஃபஸ்ட்டு பாருங்க, இரட்டை காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். ஸோ ஃபஸ்ட்டு இது பார்த்தீங்கன்னா சரியானது தான். சிலப்பதிகாரம் ஒரு சமண காப்பியம், ரெண்டாவதுமே சரியானது தான். மூணாவது பாருங்க, தமிழில் தோன்றிய முதற் காப்பியம் சிலப்பதிகாரம். ஸோ மூணாவதுமே சரியானது தான். நாலாவது பாருங்க, சிலப்பதிகாரத்தை இயற்றவை சீத்தலை சாத்தனார். ஸோ சிலப்பதிகாரத்தை பார்த்தீங்கன்னா இளங்கோவடிகள் இயற்றிருப்பார். ஸோ ஆப்ஷன் டி தான் இதில் பொருந்தாதது. அடுத்தது, சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் சிறப்பு பெயர்களில் ஒன்று.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி உரையிடையிட்ட பாட்டுடை செய்யுள். அடுத்தது இரட்டை காப்பியங்கள் என்று அடைமொழி பெற்ற நூல்கள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம், மணிமேகலை. அடுத்தது முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அடுத்தது ஒற்றுமை காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். அடுத்தது குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படும் நூல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சிலப்பதிகாரம். அடுத்தது பன்னெண்டாவது கொஸ்டின், அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் என்ற உண்மைக்கு சொந்தமான நூல் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். அடுத்தது கொம்பினையொத்த மடப்பிடி யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி திரௌபதி. அடுத்தது கவுத்தியடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சமண துறவி. அடுத்தது நாட்டுடுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி இளங்கோவடிகள். அடுத்தது கோவலன் கண்ணகி மதுரையில் யாரிடம் அடைக்கலப்படுத்தப்பட்டனர்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மாதிரி. அடுத்தது கோவலன் பொட்டல் என வழங்கப்படும் இடம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கோவலன் கொலைகளப்பட்ட இடம். அடுத்தது கண்ணகி என்னும் சொல்லின் பொருள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கண்களால் நகுபவள். அடுத்தது நாடகமேத்தும் நாடக கணிகை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மாதவி. அடுத்தது இருபதாவது கொஸ்டின், ஆடல் மகள் மாதவி பெற்ற பட்டம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தலைக்கோல் எறிவை. ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட இந்த இருபது கொஸ்டின் தான் இதுவரை நடந்த T N P S C எக்ஸாமில் சிலப்பதிகாரம் பகுதியிலிருந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இருபது கொஸ்டினில் உள்ள டேட்டாவை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாவில் இருந்து தான் மேக்ஸிமம் உங்களுக்கு கொஸ்டின் ரிப்பீட்டடாக அதிக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான், பார்த்துக்காங்க. Thank you.